சமீபத்தில் ஒரு கதை ஒன்று படித்தேன். சின்ன கதை, ரொம்ப நல்லா இருந்தது. அது என்னன்னா, ஒரு அரசர் தன்னுடைய அவையில் அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கும்போது அங்கே திடீர்னு அவருக்கு ஒரு ஆசை என்னன்னா, யாராவது பாட சொல்லி கேட்கணும்னு. அப்போ கேட்குறார், யாராவது நல்ல பாடகர் இருந்தால் பாடுங்க. அவருடைய அரசவையில் அப்படி உடனே எழுந்து பாடக்கூடியவங்க, தைரியமாக பாடக்கூடியவங்க இல்லை. எல்லாரும் அப்படியே முழிக்கிறாங்க, ஏன்னா ஒருத்தர் கூடவா இல்லை, யாராவது எழுந்து பாடுங்கன்னு சொல்லும்போது அங்கே வந்திருந்த ஒரு வழிப்போக்கன், அவனும் அவனுடைய நண்பரும் ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவன் வந்து நான் பாடுறேன் அப்படின்னு, சரி பாடு. அந்த வழிப்போக்கன் ரொம்ப அழகா ஒரு சில மணி நேரங்கள் பாடினாரு. எல்லாரும் மெய் மறந்து கேட்டாங்க, ரொம்ப அனுபவிச்சு கேட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அது முடிஞ்ச அவர் பாடி முடிச்ச பிறகு அரசர் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும், இவ்வளவு நல்லா பாடின, இவ்வளவு எங்களை மகிழ்வித்திருக்க, உனக்கு என்ன வேணும்? அவன் அந்த இளைஞர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் எதுவும் கேட்கல, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கொடுங்க. இந்த அரசருக்கு அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி தாங்க முடியல, இவ்வளவு நல்லா பாடி இத்தனை பேரும் அனுபவிச்சோமேன்னு சொல்லி அவருக்கு ஒரு வீடு கொடுக்குறாரு, நிலம் கொடுக்குறாரு, நிறைய பொற்காசுகள் கொடுக்குறாரு, எல்லாமே கொடுக்குறாரு. இதெல்லாம் பெற்றுக்கொண்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு அந்த வழிப்போக்கன். அப்ப அவருடைய நண்பர் வந்து கேட்கிறாரு, அரசர் என்ன வேணும்னு கேட்ட போது அவர் ரொம்ப சந்தோஷமா தானே இருந்தார், நீ ஏதாவது கேட்டிருக்கலாம்ல, ஏன் அப்படி வந்து எனக்கு ஒண்ணும் வேணாம் நீங்களே கொடுங்கன்னு சொல்லிட்ட அப்படின்னு கேட்கிறார். அப்போ இந்த வழிப்போக்கன் என்ன சொல்றாருன்னா, நானா கேட்டிருந்தா என்ன கேட்டிருப்பேன், ஒரு 100 பொற்காசுகள் கொடுங்கன்னு அது கேட்கவே நான் ரொம்ப யோசிச்சிருப்பேன். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ கொடுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட விட்ட போது எவ்வளவு கொடுத்துருக்காரு பாத்தியா, இதெல்லாம் வந்து இது இவ்வளவுக்கும் அருகதை இருக்குன்னு எனக்குன்னு நானே நினைச்சிருக்க மாட்டேன். அதனால சில நேரங்கள்ல அதே மாதிரி தான் நம்ம கடவுள்கிட்ட கேட்கும் போது கூட இதுதான் எனக்கு வேணும்னு கேட்கறது ஒரு விஷயத்துல நல்லது, நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும்னு அதை நானே சொல்லியிருக்கேன். பட் ஒரு சில விஷயங்கள் வரும்போது வாழ்க்கையில் இன்னும் பெருசா நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அதை கடவுள்கிட்டயே நம்ம விட்டுட்டு எனக்கு நல்ல இந்த மாதிரி ஒரு சௌகரியங்களை பண்ணி கொடு, நல்ல வாழ்க்கையை கொடுன்னு கேட்கும்போது கடவுள் நமக்கு நிச்சயமாக நம்ம நினைக்கிறத விட அதிகமாக கொடுப்பார். ஏன்னா நமது தகுதிங்கிறது நாம நிர்ணயித்து கொள்ளும் போது அது குறைவாக தான் இருக்கும். அதை கடவுள்கிட்ட விட்டுட்டோம்னா அந்த அவர் கொடுக்கும் போது கேட்காமலே நாம் பெறும்போது இன்னும் அதிகமாக இருக்கும். நாம் எதிர்பார்த்ததை விட மிக அதிகமாக தான் இருக்கும்.